அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். நாம் இன்று பார்க்க இருப்பது 30/11/2025 இன்றைய 12 ராசி பலன்கள். நாம் முதலில் பார்க்க இருப்பது மேஷ ராசி அன்பர்களுக்கான பலன்கள். மேஷ ராசி அன்பர்களே, இன்றைய தினம் குடும்பத்தில் வரவேற்பு நிகழ்ச்சி போன்ற விஷயங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. அதனால் சுப விஷயங்களுக்கான துவக்கங்கள் எதுவோ அதை இன்றைய தினம் நீங்கள் ஆரம்பிக்கலாம். இன்றைய தினம் உங்களின் அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை, அதிர்ஷ்ட நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7 மணி வரை. இன்றைய உங்களின் அதிர்ஷ்ட எண்ணானது 16. இன்றைய உங்களின் உதவக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். இன்று நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் லட்சுமி ஹயக்ரீவர். இன்றைய தினம் நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் மகாதேவாய நம. இன்றைய உங்களின் பரிகாரம், எந்த கோயிலாக இருந்தாலும் சரி, நீங்கள் அந்த கோயிலில் அமர்ந்து யோக நிலையில் தியான நிலையில் கடவுளை நினைத்து இன்றைய தினம் விரதம் இருந்து வழிபடுங்க. உங்களுக்கு இன்றைய தினம் நல்ல வாய்ப்புகளை அள்ளித்தரும் நாளாய் அமையும். அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது ரிஷப ராசிக்கான பலன்கள். ரிஷப ராசி அன்பர்களே, இன்றைய உங்களின் பலன்கள் என்ன அப்படின்னு பார்த்தாக்கா, யாரையும் இன்னைக்கு குறை சொல்ல வேண்டாம். நீங்கள் குறை சொல்லி அதுவே உங்களுக்கு பிரச்சனையாக வாய்ப்புகள் இருக்குது. இன்னார் தான் சொன்னாங்க, இதை இதெல்லாம் சொன்னாங்கன்னு சொல்லிட்டா கூட பிரச்சனை இல்லை. நீங்கள் ஒன்று சொன்னால் 10ன்னு தகவல் சொல்லுவாங்க. அதனால் இன்றைய தினம் யாரை பற்றியும் உங்களோட அபிப்பிராயங்களை சொல்ல வேண்டாம். இன்றைய உங்களின் அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் இளம் நீல நிறம். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மாலை 5:30 முதல் 6:30 வரை. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் 6. இன்றைய உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி ராசிக்காரர்கள் மற்றும் நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். இன்று நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் தட்சிணாமூர்த்தி.
இன்றைய உங்களுக்கான உச்சரிக்க வேண்டிய மந்திரம் மகா மிருத்யுஞ்சய மந்திரம். இன்றைய உங்களுக்கான பரிகாரம் என்னன்னா, உங்களோட வீட்டில் வாசல் கால் இருக்கும் இல்லைங்களா, அதுக்கு தோரணம் கட்டி வழிபடுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல நாளாய் அமையும். அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது மிதுன ராசி அன்பர்களுக்கான பலன்கள். மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய தினம் தாயாருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு நல்ல ஒரு உசிதமான ஒன்றாய் இருக்கும். அதனால் உங்களுடைய அம்மா கிட்ட போய் தவறாமல் இன்றைய தினம் ஆசீர்வாதம் வாங்குங்க. இன்றைய உங்களின் அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மாலை 6:30 முதல் 7:30 வரை. உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்ணானது 11. இன்றைய உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள் மற்றும் நீங்கள் உதவ வேண்டிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். இன்றைய தினம் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் பிரம்மா. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சங்கர மகனே சரணம். இன்றைய உங்களுக்கான பரிகாரம் சனி பகவானுக்கான பாடலை இன்றைய தினம் முணுமுணுத்துக்கிட்டே இருங்க, போதுமானது. அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது கடக ராசி அன்பர்களுக்கான பலன்கள். கடக ராசி அன்பர்களே, இன்றைய தினம் தொழிலில் புதுமையான முயற்சிகள் செய்யக்கூடிய நாளாக இருக்கும். இன்றைய தினம் தொழிலில் புது புது முயற்சிகளை செய்வீங்க. அந்த முயற்சிகளும் உங்களுக்கு வெற்றியை தரும். இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் கடற்கரை பச்சை. இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை 11 மணி முதல் 12 மணி வரை. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்ணானது 12. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள், நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். இன்று நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் வானுலக தேவர்களான இந்திரன், அக்னி, வருணன், வாயு மற்றும் யமனை வழிபட இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல நாளாய் அமையும்.
இன்று நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் பார்த்தோம். அதே மாதிரி இன்று நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் மகாதேவா அப்படின்ட்டு நீங்கள் வணங்கிட்டு வந்தீங்கன்னா போதும். இன்றைய உங்களுக்கான பரிகாரம், குடும்ப சண்டைகள் குறைய ஓம் நமோ நாராயணாய அப்படின்ட்டு தொடர்ந்து ஜபிச்சுக்கிட்டு வாங்க. அடுத்தபடியாக நான் பார்க்க இருப்பது சிம்ம ராசிக்கான பலன்கள். சிம்ம ராசி அன்பர்களை, இன்றைய தினம் உங்களுக்கு புது துடிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். இவ்வளவு நாளாக இல்லாத மாதிரி இன்னைக்கு நல்ல சுறுசுறுப்போட ஒரு அதீத முயற்சிகள் கொடுக்க இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல நாளாய் அமையும். இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை 6:45 முதல் 7:45 வரை. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்ணானது 15. உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள் மற்றும் நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் கன்னி ராசிக்காரர்கள். இன்றைய தினம் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் காளி. நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சித்ரகேசவ நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம், புத்தி வளர்ச்சிக்காக விநாயகருக்கு 108 முறை தோப்புக்காரணம் போட்டுவாங்க. அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது கன்னிராசி அன்பர்களுக்கான பலன்கள். கன்னிராசி அன்பர்களே, இன்றைய தினம் தொழிலில் நல்ல வளர்ச்சி உண்டாகும் நாளாக உள்ளது. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் வைன் கலர். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மதியம் 2 மணி முதல் 3 மணி வரை. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் 17. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள் மற்றும் நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் துலாம் ராசிக்காரர்கள். இன்றைய உங்களின் நல்ல பலன்களை வாரி வழங்கும் அதிர்ஷ்ட கடவுள் யாருன்னா வாமனர். இன்றைய தினம் நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் மதுசூதனா நம. இன்றைய தினம் உங்களுக்கான பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நாய்களுக்கு உணவு வழங்க ராகு பகவானின் கிருபை கிடைக்கும். அதுவும் கருப்பு நாய்களோட இதாக இருந்தால் இன்னும் சிறப்பு.
அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது துலாம் ராசி அன்பர்களுக்கான பலன்கள். துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய தினம் குடும்பத்தில் இணக்கம் அதிகரிக்கும், குடும்பத்தில் பிணைப்பு அதிகரிக்கும், குடும்பத்தில் உள்ளவங்களோட பாசம் உங்களுக்கு அதிகமாய் கிடைக்கும் நாளாய் இன்று உள்ளது. இன்றைய உங்களின் அதிர்ஷ்ட திசை வடமேற்கு, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. இன்றைய தினம் உங்களுக்கான அதிர்ஷ்டம் தரும் நல்ல நேரம் எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா மாலை 5 மணியிலிருந்து 6 மணி வரை. உங்களுக்கான இன்றைய நல்ல நேரம் 14. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள் மற்றும் நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். இன்றைய தினம் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் ஐயப்பன், உச்சரிக்க வேண்டிய மந்திரம் சாந்தி தரும். இன்றைய உங்களுக்கான பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் தீபமேற்றி பூஜை செய்ய உங்களின் சக்தியும் வல்லமையும் அதிகரிக்கும். அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது விருச்சிக ராசி என்பர்களுக்கான பலன்கள். விருச்சிக ராசி என்பர்களே, இன்றைய தினம் கோவிலுக்கு சென்று வரலாங்கிற சிந்தனை அதிகமாக ஏற்படக்கூடிய நாள். அதனால் விருச்சிக ராசி என்பர்கள் இன்றைய தினம் கோவிலுக்கு போயிட்டு வரவே உங்களுக்கு நன்மைகள் உண்டாகும். உங்களின் அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் எமரால்டு பச்சை. இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் 8. நீங்கள் உதவ வேண்டிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள், உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம் ராசிக்காரர்கள். இன்றைய நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் சனீஸ்வரர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நமோ தத்தாத்ரேயாய நமக. இன்றைய உங்களின் பரிகாரம் குரு பகவானுக்கு வழிபட்டு குரு ஹோரையில் சாமி புத்தகங்களை வாசித்து வர உங்களுக்கு நன்மை உண்டாகும் நாளாய் வரும். பக்தி இலக்கியங்களை, பக்தி புத்தகங்களை, புராணங்களை, இதிகாசங்களை, பக்தி கதைகளை வாசிங்க, இன்னைக்கு நல்லா இருக்கும். அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது தனுசு ராசி அன்பர்களுக்கான பலன்கள். தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய தினம் பழைய நினைவுகள் மனதை கலக்கமடைய செய்யலாம். அதனால் பழசை நினச்சி நீங்கள் வருத்தப்படாதீங்க. உங்களின் அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 வரை.
இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்டம் தரும் அதிர்ஷ்ட எண் 10. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள் மற்றும் நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். இன்று நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் முருகன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் திருநீற்று பாடல். சிவனென பிறந்தோம் சிவனடை இறந்தோம் அப்படிங்கிறது திருநீற்று பாடல். இன்றைய உங்களுக்கான பரிகாரம், உங்கள் ஜென்ம நட்சத்திரத்திற்கு ஏற்ப தெய்வ பூஜை செய்யுங்க, விரைவில் பலன் அளிக்கும். அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது மகர ராசி அன்பர்களுக்கான பலன்கள். மகர ராசி அன்பர்களே, இன்றைய தினம் புதிய சொத்துக்களை கொள்முதல் செய்யும் சிந்தனை ஏற்படலாம். அதனால் சொத்து வாங்கிறத பற்றின யோசனை இருக்கா, வீடு கட்டுறதை பற்றின யோசனை இருக்கான்ட்டு யோசிச்சு பாருங்க. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு. இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்டம் தரும் நல்ல அதிர்ஷ்ட எண் 2. நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள், உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ராசிக்காரர்கள் கும்ப ராசிக்காரர்கள். இன்று நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் மாரியம்மன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் மாரியம்மன் போற்றி. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, உங்கள் வீட்டை சுத்தம் பண்ணி, அதாவது ஒரு கோயிலுக்கு போகும்போது எந்த அளவுக்கு சுத்தமாக பண்ணுவீங்களோ அந்த அளவுக்கு சுத்தம் பண்ணி வச்சுருங்க. அடுத்தபடியே நாம் பார்க்க இருப்பது கும்பராசி அன்பர்களுக்கான பலன்கள். கும்பராசி அன்பர்களே, இன்றைய தினம் புத்திசாலித்தனமாக முடிவெடுங்க. ஏன்னா சில சிக்கலான முடிவுகளும் சிக்கலான குழப்பங்களும் உங்களை ஆட்டி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இன்றைய உங்களின் அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்ணானது 5. இன்றைய உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள் மற்றும் நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள்.
இன்றைய உங்களுக்கான வணங்க வேண்டிய கடவுள் லட்சுமி ஹயக்ரீவர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் முருகா முருகா. இன்றைய உங்களுக்கான பரிகாரம், இரவில் தூங்குவதற்கு முன் கடவுளுக்கு நன்றி சொல்லி தூங்கவும். அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது மீனராசி அன்பர்களுக்கான பலன்கள். மீனராசி அன்பர்களே, உங்களின் ஜாதகப்படி இன்றைய தினம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்கனவே நடந்து முடிந்த தவறுகள் சீராகவும் புதிய வாய்ப்புகள் உற்பத்தியாகவும் இன்றைய தினம் பலனளிக்கும். இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை. இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் 7 மணி முதல் 8 மணி வரை. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் 3. இன்றைய உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள் மற்றும் நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். இன்று நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் ஹனுமன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சக்தியே போற்றி. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோவில் விஷயங்களுக்கு தொண்டு செய்யுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு நன்மை உண்டாகும் நாளாய் அமையும். மீண்டும் நாளை ராசி பலனில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.